ஃபைனலி என் பொண்ணு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா அவளோட பர்த்டேவும் வந்துடுச்சு. அவளுக்கு நான் 1 kg பக்கம் brownie தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஹாஃப் கேஜி வந்து ட்ரிபிள் சாக்லேட், ஹாஃப் கேஜி வந்து கிளாசிக் brownie. So ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி brownie tower மாதிரி ரெடி பண்ணலான்னு கேட்டேன். பட் அவள் இந்த டவரை பார்த்துட்டு, நான் உன்னை இந்த கேக்காக கேட்டேன், நான் யூனிக்காக இல்லைன்னா பட்டர்ஃப்ளை கேக்கு தானே கேட்டேன், நீ என்ன இதை பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி கேட்டா. நீ கவலைப்படாத பாப்பா, அம்மாவுக்கு அந்த கேக் பண்ணுற அளவுக்குலாம் தெரியாது, நான் வேணால் அந்த கேக்கில் பட்டர்ஃப்ளையை பறக்க விடுறேன்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்தி, அதுக்கப்புறம் நான் ஆன்லைனில் வாங்கின பட்டர்ஃப்ளை வச்சதுக்கப்புறம் தான் அவள் ஹாப்பியாக ஆனா. ஃபஸ்ட்டு இப்போ பார்க்குறப்போ ரொம்ப சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த பட்டர்ஃப்ளை வச்சதும் கேக்கோட அந்த லுக்கே வந்து மாறி போச்சு. வந்தவங்க எல்லாம் கேட்டாங்க, நிஜமாலுமே நீ தான் பண்ணியா இல்லை கடையில் வாங்கி வச்சியான்னு சொல்லிட்டு. பட் அவளோட பேர் வந்து நான் ஒயிட் சாக்லேட்டில் ரெடி பண்ணி வைக்கலான்னு நினச்சேன். ஆனால் வந்து எங்கே வைக்கிறதுன்ற ஐடியா வந்து எனக்கு சுத்தமாக இல்லை. ஏன்னா அந்த பேஸ் ஃபுல்லாமே வந்து நான் கேக்கை வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவகிட்டயே ஒரு கலர் பேப்பரை வாங்கி அவள் நேம் அழகாக எழுதி அழகாக அவுட்லைன்லாம் கொடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். அது வச்சதும் இன்னும் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. அவள் ஆசைப்பட்ட மாதிரியே அவளுக்கு பட்டர்ஃப்ளை வச்சு கேக்கை வந்து கட் பண்ணிட்டேன். Thanks for வாட்சிங்.